புராணம்தான் அடியாருடைய பெருமைகளை சொல்லுவது. நான் அடியாருடைய பெருமைகளை சொல்லுவதனால் அதுக்கு அவ்வளோ ஒரு பெருமை. அப்போ ஆசிரியருக்கு வந்து அரசர் ஒரு பட்டம் கொடுக்கிறார், தொண்டர் சீர் பரவுவார் என்று சொல். அப்படின்னா அடியாருடைய பெருமைகளை சொல்லக்கூடியவர். இப்போதான் தொண்டர் சீர் பரவுவார் என்னும் சிறப்பு பெயரும் சூட்டி அப்பெரியாரை அரசரும் தில்லை அந்தணர்களும் அடியார்களும் ஏனைய அகிலத்தாரும் வணங்குகிறார்கள். எல்லாரும் ஆசிரியர் பெருமகனாய் அரசர், தில்லைவாழந்தணர்கள், அடியார் பெருமக்கள் எல்லோரும் இப்பொழுது சேக்கிழார் பெருமானை வணங்கி நிற்கின்றார்கள். அப்படி சேக்கிழார் பெருமான் அந்த அருள் வியாபகத்திலே திளைத்திருக்கிறார். அப்படி அருள் வியாபகத்திலே திளைத்து இருக்கக்கூடிய தொண்டர் சீர்பரவாராகிய தூய புகழ் சேக்கிழார் மாதேவ அடிகள் தில்லையிலே தங்கியிருந்து அவர் அறுபத்தி மூவர் திருச்சரிதங்களை இடைவிடாது சிந்தித்து போற்றி அடியவர்கள் உடன்கூடி அருந்தவத்தில் அமர்ந்து அந்த பெருமானுடைய திருவடி நீழல் அடைகிறார். மடுத்த புனல் வேணியினார் எடுத்த பாத நீழல் அடைந்தார் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் போற்றுவார். அதற்கு பிறகு அவர் அமைச்சர் தொழிலுக்கு போகவில்லை. வேறு உலகியல் செயல்கள் எதுவும் செய்யாமல் அப்படியே அந்த நினைவிலே இருந்து தில்லையம்பதியிலே அவர் வந்து அவருடைய திருவடி நிழலிலே சென்று சேர்ந்து விடுகிறார் என்று சொல்லி சொல்லுகிறார். அந்த நாள்தான் இன்றைய வைகாசி மாதம் பூச நட்சத்திரம் என்று சொல்லி சொல்லுவார்கள். அதற்கு பிறகு நான் நம்முடைய ஆசிரிய பெருமகனார் வகித்த அந்த முதன் மந்திரி பதவியை அவருடைய இளவலாக இருக்கக்கூடிய பாலராவாயருக்கு அளித்து அவருக்கு தொண்டைமான் என்று சொல்லக்கூடிய அந்த பட்டத்தையும் சூட்டி அனபாய சக்கரவர்த்தி எப்படி நம்முடைய ஆசிரிய பெருமானாராக இருக்கக்கூடிய சேக்கிழார் பெருமானை வைத்திருந்தாரோ அதே மாதிரி அந்த பாலராவாயருக்கும் அந்த சிறப்பை கொடுத்து வைத்திருக்கிறார். தொண்டலை தொண்டை மண்டலம் நின்று காத்த பெருமான் என்னும் சிறப்பு பெயரும் பெற்றார். தில்லை கூத்தருக்கு மிக உகந்தது. சிரபுரத்து பெருமகனார் ஞானசம்பந்தர் சிவஞானப்பால் அமுது அருந்தியதும் சித்திரை திருவாதிரை திரு.